வணக்கம் tamil tips tv அன்பு நெஞ்சங்களே, இன்று நான் உங்களுக்கு வீட்டிலேயே சிவப்பு வைன் தயாரிப்பது எவ்வாறென்று தான் சொல்லப் போகின்றேன். முதலில் அதற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று சொல்லி பார்க்கலாம். திராட்சை ஐந்து கிலோ, சுடுதண்ணீர் ஆறரை லிட்டர், சீனி ஆறரை கிலோ, ஈஸ்ட் தேவைக்கு ஏற்ப, அத்துடன் முளை கட்டிய கோதுமையும் தேவைக்கு ஏற்ப. செயல்முறை: முதலில் ஆறரை லிட்டர் தண்ணீரை சூடாக்க வேண்டும். பின் திராட்சை பழத்தினை நன்கு கழுவி சுத்தமான மெல்லிய துணியில் ஈரம் நீங்கும் வரை துடைக்கவும். ஒரு ஜாடியை சுத்தப்படுத்தி, அதாவது ஒரு பாத்திரத்தினை சுத்தப்படுத்தி நன்கு உலர்த்த திராட்சை பழத்தை அதனுள் போட்டு மத்து வைத்து நன்கு நசுக்கி விட வேண்டும். அதில் ஆற வைத்த தண்ணீரையும் சீனியையும் ஒரு துணியில் பட்டை கிராம்பு சிறு பொட்டலமாக கட்டி போட்டுவிடவும். நான்கு நாள் கழித்து ஈஸ்ட் சேர்க்கவும். முளை கட்டிய கோதுமை சிறிதளவு சேர்க்கவும். பின் திரும்பவும் மத்து போட்டு கிளறவும். பின்னர் முப்பது நாட்கள் கழிந்து மீண்டும் ஒரு தடவை கிளறவும். நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து வடிகட்டிய பாட்டிலில் ஊற்றவும். இப்போது உங்களுக்கு ஆரோக்கியமான சிவப்பு வைன் தயார். சரி நேயர்களே, இன்று வீட்டிலிருந்தே எவ்வாறு சிவப்பு வைன் தயாரிப்பது என்று உங்களுக்காக தந்திருந்தேன். மீண்டும் ஒரு காணொலியுடன் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்தும் tamil tips tv இணைந்திருங்கள்.